வணக்கம் மக்களே, நம்ம அன்னைக்கு பார்த்த மஞ்சள் செடி எப்படி வளர்ந்துருக்கு பாருங்கள். 2-3 நாளாக நல்லா மழையில் நல்லா வளர்ந்துட்டு பாருங்கள். இங்கே ஒன்று, அப்புறம் இங்கே ஒன்று, இதில் 2, இது ஒன்று 3, இதில் ஒன்று 4, இது ஒன்று 5, இங்கே ஒன்று 6, 6 வேறு இன்னும் வரும். இங்கே இருக்கு மக்களே. இது ஒன்று 7, வேறு நிறைய வந்திருக்கு மக்களே. இன்னும் வீடியோ எடுத்து வளர்ந்த பிறகு உங்களுக்கு நான் ஓரளவுக்கு காட்டுறேன். வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம அந்த மஞ்சளை பார்க்கலாம் எப்படி வளர்ந்துருக்குன்னு. வாவ், நன்றாக வளர்ந்திருக்கிறது பாருங்கள். மஞ்சள் புற்களும் கொஞ்சம் வளர்ந்துருக்கு. இது வந்து நல்ல அருகம்புல். இந்த புல்லுலாம் வந்து நானும் நிறையா புல் வச்சுருப்பேன், அப்படியே விட்டுருவேன். இது வந்து இந்த நம்ம புல் மாதிரி இருப்பாங்க நம்ம ஒரு சைடில். நல்லா இருக்கும். மஞ்சளை பாருங்கள், இங்கே ஒன்று வந்துட்டு இது பாருங்க, அன்னைக்கு காட்டின சின்னதாக இருந்து நல்லா வளர்ந்துட்டு. இது பாருங்க, இந்த ரெண்டுமே அருமையாக வளர்ந்துள்ளது. அடுத்ததாக இங்கொன்று வளர்ந்திருக்கிறது. அடுத்ததாக இங்கொன்று பரவாயில்ல. ஒரு இங்கே பாருங்க, இங்கே ஒன்று, என்ன பாருங்க, இதில் பாருங்க, இங்கே ஒன்று, இந்த இடைவெளியில் ஒன்று வளர்ந்துருக்கு பாருங்க, நல்லா இருக்கு. நிறைய போட்ட மக்களை இன்னும் வரும். வளர வளர நான் உங்களுக்கு போட்டு மொத்தமாக காட்டுறேன்.